பெண்களுக்கான பிரத்யேக தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியம் தொடர்பான அழகுக்கலை மையமான கேவி எஸ்திக் கிளினிக் கோவையில் தனது புதிய கிளையை துவக்கியது சென்னையில் பிரபலமான கேவி எஸ்திக் கிளினிக் என்ற தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்திற்கான சிறப்பு மையம் கோவையில் தனது புதிய கிளையை துவக்கியது இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பார்க் கல்வி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் அனுஷா ரவி கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார் புதிய எஸ்தட்டிக் கிளினிக்கில் உள்ள வசதிகள் மற்றும் சேவைகள் குறித்து நிர்வாக இயக்குநர் டாக்டர் கவிதா பிரியதர்ஷினி கூறுகையில் முழுவதும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நவீன உபகரணங்களைக் கொண்டு தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த இந்த மையத்தில் வசதிகள் இருப்பதாகவும் தெரிவித்தார் மேலும் முகங்களில் வரும் பருக்களால் ஏற்படும் தழும்புகளை அகற்றுவதற்கான சிறப்பு சிகிச்சைகள் தேவையற்ற முடிகளை அகற்றுதல் மச்சம் மற்றும் கரும்புள்ளிகளை அகற்றுதல் வழுக்கை முடி உதிர்தல் போன்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் நவீன கூந்தல் மாற்று சிகிச்சை கூந்தல் ஆரோக்கியத்திற்காக லேசர் மற்றும் நவீன சிகிச்சைகளும் மற்றும் அறுவை சிகிச்சை இல்லாத அழகியல் சிகிச்சை முறைகளும் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார் நிகழ்ச்சிகள் கிளினிக் நிர்வாக இயக்குனர் ஜனார்த்தனன் உற்பட பல எவ் வெல்கம் எவ்ரி மை ப்ரெஸ் பீப்புள் நீங்க தான் எங்களுடைய பில்லர் உங்க எல்லாருக்கும் நீங்க வந்ததுக்கு உங்களுடைய பிரசன்ஸ்க்கு ஐம் ஹார்ட்ஃபுல்லி தேங்க்யூங் யூ ஆஹ் அண்ட் திஸ் இஸ் மை தேர்ட் கிளினிக் என்னோட கேவி ஸ்கின் அண்ட் ஹேர் கிளினிக் வந்து இது என்னோட தேர்ட் பிரான்ச் ரெண்டு பிரான்ச் வந்து வி ஹவ் இன் அடையா அண்ட் ஒன் இஸ் இன் ஈஸியர் சோ எங்களுடைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி அண்ட் அட்வான்ஸ் டெக்னிக்ல தான் நாங்கள் வந்து ப்ரொவைட் இருக்கோம் அண்ட் ஆம் ட்ரீட்டிங் ஆல் செலிபிரிட்டீஸ் அண்ட் ப்ரீமியம் பேஷன்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் செலிப் ட்ரீட்டபிளாக இருக்கும் அண்ட் எங்களுடைய மிஷினரிஸ் எல்லாமே வாஸ் இம்போர்ட்டட் ஃப்ரம் கொரியா அண்ட் எஃப் இட்ஸ் ஆல் எஃப்டிஏ அப்ரூவல் மிஷின்ஸ் ஸோ திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் கோயம்புத்தூருக்கு வரோம் இந்த கோயம்புத்தூர் மக்கள் அனைவரும் எங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்கணும் நாங்கள் கேட்டுக்கிறோம் அண்ட் சார் ஸ்கின் அண்ட் ஹேர் ஸ்கின் அண்ட் ஹேர் சம்பந்தமான எல்லா இஷ்யூக்குமே கொடுப்போம் பட் வி ஆர் இன் டு த காஸ்மெட்டிக் எல்லாருமே பேத்தாலஜி ட்ரீட் பண்ணுவாங்க பட் எனக்கு வந்து காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் காஸ்மெட்டாலஜி தான் ரொம்ப பேஷன் ஐம் ட்ரீட்டிங் ஆல் காஸ்மெட்டிக் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம் எக்ஸ்கூஸ் அஃபர்டபிள் தான் எங்களுக்கு வந்து இந்த தேர்ட் பிரான்ச் வரைக்கும் எங்களால் வர முடிஞ்சது காரணமே வந்து நல்ல நல்ல குவாலிட்டியான ட்ரீட்மெண்ட் அண்ட் அஃபர்டபுள் பிரைஸோட இருக்கிறதுனாலதான் வந்து நாங்க இந்த இந்த அளவுக்கு நாங்க வந்திருக்கோன்றத நான் நம்புறேங்க ரிசல்ட்ஸ் ஓரியன்டா இருக்கு அதே நேரம் அஃபர்டபுள் பிரைஸாகவும் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம் எல்லா ஸ்கின் ரெஜுவினேஷன் என்னால வந்து ஈஸிலி வந்து ஃபார்ட்டில இருந்து டுவெண்ட்டி கொண்டு வர முடியும் வித்இன் ஃபியூ மந்த்ஸ் என்னால அது முடியும் அண்ட் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் இப்போ எல்லா இடத்துலயுமே வந்து ஸ்கேமா போச்சு பட் ஆனா நாங்க வந்து அதை ப்ராப்பரா ப்ரொசீஜரா எல்லாமே ப்ராப்பர் ரிசல்ட் ஓரியன்டா பண்ணிட்டு இருக்கோங்க சார் இப்போ வந்து ஸ்கேம்ன்ற சென்ஸ் ஆஃப் வந்து இப்போ இவ்வளோ பாலிகுல் தான் இப்போ அதுக்கான கிராஃப்ட் எல்லாம் இருக்கு ஒரு சில ப்ரோட்டோகால்ஸ் எல்லாம் இருக்கு இவ்வளோ பண்றோம் இவ்வளோ இவ்வளோ கிராஃப்ட் பிளேஸ் பண்றோம் அப்படின்லாம் சொல்றாங்க பட் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க இவ்வளோ நாளுக்குள்ள எங்களால க்ரோத் க்ரோத்தோட ரிசல்ட்ஸை காட்ட முடியும்ன்றத எங்களால ஷூரிட்டியா நாங்கள் கொடுக்க முடியும் எந்த பேஷண்ட்டுக்கும் சார் நாங்கள் அட்வான்ஸ் டெக்னாலஜி பண்றோம் சார் எல்லாமே எங்ககிட்ட இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இம்போர்ட்டட் தான் ஸோ எங்களுக்கு எந்த ஒரு ரூஃப் ரூட் டேமேஜஸ் இல்லாமல் இல்லை பேஷண்ட்ஸோடைய போஸ்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவும் இல்லாமல் எங்களால் பேஷண்ட்டுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்ஸ் தர முடியுங்க ஸோ அதில் வி ஆர் வெரி கான்ஃபிடென்ட் அண்ட் நாங்கள் சக்ஸஸ் ரேட் நிறைய கொடுத்துருக்கோங்க டாக்டர் கவிதாவோட கேவி ஸ்கின் கிளினிக் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இனாகிரேட் பண்ணிருக்கோம் அம் வெரி வெரி ஹாப்பி அண்ட் ஐ டாக்டர் கவிதா ஃபார் அவங்க ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் இந்த ஃபீல்ட்ல இருக்காங்க கோயம்புத்தூரில் இந்த ஃபஸ்ட் கிளினிக்கு சென்னையில் ரெண்டு கிளினிக் ஆல்ரெடி வச்சிருக்காங்க திஸ் இஸ் அவர் தேர்ட் வெஞ்சர் ஐ விஷ்யூ ஆல் தி பெஸ்ட் இன்றைக்கி அழகு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் உள்ளேயும் இருக்கணும் அழகு வெளியும் இருக்கணும் அதில் வந்து குறை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க ஸோ அதில் வந்து இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஷீஸ் ட்ரெயின் மலேசியாவில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு அவங்களோட டிட்டர்மினேஷன் நான் பார்த்தேன் என்னை வந்து கூப்பிடும்போது கூட ஷி வாஸ் வெரி சென்னையிலேருந்து வந்து இதுக்காக வந்து கூப்பிட்டாங்க ஸோ வெரி வெரி டெடிக்கேட்டடாக இருக்காங்க ஸோ இந்த கிளினிக் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய விஷ் ஐ திங்க் தே ஹேவ் ஆல் த ட்ரீட்மெண்ட்ஸ் ஹியர் அண்ட் ஆல் எஃப்டி திங் அண்ட் லாட் ஆஃப் செலிபிரிட்டிஸ் ஆல்சோ ஷி இஸ் ஒர்க்ட் ஆன் ஸோ அவங்களுக்கு கோயம்புத்தூரில் இது ஒரு திருப்புமுனையாக இருக்கும் அழகு சம்மந்தப்பட்ட ந இது கண்டிப்பாக ஒரு லேண்ட்மார்க்காக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்